நற்றுணையாவது நமச்சிவாயமே. சிவாய நம. டிகேஎஸ் அட் ஊத்தக்காடு, ஊத்துக்காடா ஊத்துக்காடு சிவன் ஆலயம், ஸ்ரீ பெரியநாயகி உடனுறை ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில். இந்த ஊத்துக்காடு என்ற திருக்கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாலாஜாபாத் அங்கேருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் எல்லையம்மன் திருக்கோயில். ஸோ எல்லையம்மன் திருக்கோயிலில் உள்ளே போனீங்கன்னா இந்த சிவாலயம் ஸ்ரீ மகாலீஸ்வரர் ரொம்ப புராதன காலத்தினுடைய சிவன் கோயிலாகும். பழம்பெரும் கோயில். பாழடைந்த இந்த திருக்கோயிலை ஆனால் சிவன்கிட்ட பவர் இருந்திருக்குது. ஸோ ஒரு சிவனடியார் இந்த இடத்துல வந்து இந்த திருக்கோயிலை புனரமைத்து சமீப காலத்தில் இங்கே கும்பாபிஷேகம் நடைபெற்று இந்த திருக்கோயிலானது புன புனரமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பவர் அம்மா பெரியநாயகி தாயாரும் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரருடைய அருட்கடாட்சமும் இந்த இடத்துல நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ பக்தர்கள் அனைவரும் நம்ம வாலாஜாபாத் வந்தோம்னா இங்கே ரெண்டு சிவனாலயம் இருக்குது. அந்த ரெண்டு சிவனாலயத்தில் இவரையும் தரிசிக்கணும், அவர் பெரியவருடைய தரிசனமும் கிடைக்கணும். இங்கேருந்து பக்கம்தான். ஸோ இரண்டு சிவனாலயங்கள் இருக்குது. அது இல்லாமல் எல்லையம்மன் ஆலயம் இங்கே ரொம்ப பிரசித்தி பெற்ற திருக்கோயில். இன்றைக்கி பாருங்கள், பதினாறு கல்யாணம் நடக்குது எல்லையம்மன் கோயிலில். நம்ம சிவன் கோயிலில் ஐயா கிட்ட ஒரு கல்யாணம். அந்த கல்யாணத்தில் சிவன் கிட்ட ஆலயத்தில் இருந்த பெரியநாயகி உடனுறை ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய திருமணத்துக்கு தான் அடியே நீங்கள் வந்தேன். பாருங்கள், அவ்வளோ அப்படி ஒரு அருட்கடாட்சம் இன்னைக்கு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். டிகேஎஸ்சி எப்பொழுதுமே சிவன் வந்து ஒரு கல்லில் மூணு மாங்காய், நாலு மாங்காய், அஞ்சு மாங்காய்லாம் கூட அடிச்சிருக்கிறாரு, என்கிட்ட கொடுத்துருக்காரு. ஸோ அப்படியாக இந்த சிவனாலயம் வந்து வாலாஜாபாத்தில் இருக்கக்கூடிய சிவனாலயம் அனைவரும் தவறாமல் ஒரு பெரிய நாயகி தாயாரையும் ஸ்ரீ மகாலிங்க சுவாமிகளும் அவசியம் வந்து பார்க்க வேண்டிய ஸ்தலம். ஏன்னா அவ்வளவு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த இடத்துல அடியேன்னு உணர கிடைக்கப்பட்டது. ஸோ அப்படி ஒரு ஆலயம் பாருங்க. இங்கே நந்தி பகவான் பின்னாடி தெரிகிறார் பாருங்க.